ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து என்ன காட்ட போகிறோம்னா, எங்கள் ஊர் பூவினுடைய இயற்கையை தான் உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணி கொடுங்க. பாருங்கள். பாருங்கள், எங்கள் ஊரில் வந்து முக்கால்வாசி வந்து பூத்தோட்டம் தான். எங்கே பார்த்தாலுமே பூத்தோட்டம் தான். பாருங்கள், பூரா மல்லிகைப்பூ, பிச்சி பூ, முல்லைப்பூ, பூ ஐட்டம் தான் எங்கள் ஊரில் வந்து எப்பயுமே வந்து பூ ஐட்டமாக தான் போடுவாங்க. பூ ஐட்டம் தவிர நம்ம இதில் ஏரியாவில் எதுவுமே பார்க்க முடியாது. கண்ணு கட்டுற மட்டும் பூராமே பூ தான். எல்லாமே பூ விவசாயம் தான் எங்கள் ஊரில் வந்து. பார்த்தீங்களா? பாரு எப்படின்னு பாருங்கள், எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பூராமே ஏரியா பூராமே பூ தான். இடத்துல இங்கே வந்து முன்னாடி வந்து ஒரு இடத்துல இது ஒரு பூ இருக்குது. இது என்ன பூ என்னமோ என்ன பேருன்னு எனக்கும் தெரியல. பாருங்கள், இது என்ன பேருன்னு தெரிஞ்சால் கூட உங்களுக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பேரை சொல்லுங்கள், என்ன பூவுண்டு பார்ப்போம். பாருங்கள்.